இந்த பிரபஞ்சத்தில் ஜனித்து இருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய வீட்டில் பணம் சேரணும், நம்மளுடைய வீட்டில் mahalakshmiயோட கடாட்சம் பெருகிக்கிட்டே இருக்கணும், mahalakshmi தினந்தோறும் வாசம் செய்யணும், நமக்கு பணம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். வரவு 10,000 இருந்தாலும் செலவு 15,000 ஆகிட்டே போகுது. இது அத்தனையுமே தடுக்கணும். பொருளாதாரத்தில் நாம் உயர்ந்தே ஆகணும். நம்மளுடைய சொந்தக்காரங்க மத்தியில் நாம் மிகப்பெரிய பணக்காரங்களாக ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஆடி மாதம் ஒரு பொக்கிஷமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இன்னைக்கு உங்களுக்கான நாள். ஏன்னா எத்தனையோ வீடியோக்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? எல்லாமே விதியின்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். நாம் நம்முடைய வீட்டில் பணத்தை எங்கே சேர்த்து வைப்போம்? பணத்தை வச்சு அங்கிருந்து செலவு பண்ணக்கூடிய இடத்த நான் சொல்லவே இல்லை. ஒரு இடத்துல பணத்தை சேர்த்து வைப்போம் இல்லையா, இனிமே இந்த பணத்தை தொடவே கூடாது அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரே ஒரு இடம் நிச்சயமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வைக்கக்கூடிய இரண்டே பொருட்கள், ஏலக்காய், கிராம்பு. இந்த ரெண்டு பொருளையும் ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போகவே போகாதீங்க. உங்களுக்கு தன்னாலேயே வருமானம் பெருகும். நிலுவையில் இருந்த பணம் உங்களை தேடி வரும். ஏன்னா பணம் அப்படின்றது செல்வத்தோட மிகுந்து இருக்கக்கூடிய mahalakshmiயை குறிக்கும் விஷயம். அப்படிப்பட்ட mahalakshmi ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த lakshmi தேவியை சுற்றி நீங்கள் வாசனை திரவம் மிகுந்த பொருட்களை வச்சிங்க அப்படின்னா mahalakshmi உங்களுடைய இல்லத்தை விட்டு நகர்ந்து செல்லவே மாட்டாள். இது மாற்ற முடியாத கருத்து. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க இன்னமும் வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக ரொம்ப பணத்தில் செல்வ செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக பெரிய பெரிய பணக்காரர்கள் யாராவது தொழிலில் ரொம்ப பெரிய அளவில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் முடிஞ்சால் அவங்க கிட்ட விசாரித்து பாருங்கள். அவங்க இந்த ரகசியத்தை ரொம்பவே நின்று நிதானமாக யோசித்து தான் உங்களுக்கே சொல்லுவாங்க. ஆமாம், நான் என்னுடைய கஜானாவில் ஏலக்காயையும் கிராம்பையும் வச்சுருக்கேன், இது யாருக்குமே தெரியாது, இதை வெளியில் சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்லியே தான் சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய ரகசியம், சித்தர்கள் ரிஷிகள் அறிந்த ரகசியம் அப்படின்னே சொல்லலாம். அந்த தேவ ரகசியம் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஆடி மாசத்துல அடிக்கக்கூடிய காற்றுல அம்மியே நகரும் பட்சத்தில் இனிமே உங்களுடைய கஷ்டங்களும் நகர்ந்தே தீரும். இனிமே உங்களுக்கு பண வரவு பெருகியே தீரும். 48 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எந்த இடத்துல ஏலக்காயையும் கிராம்பையும் வச்சிங்களோ அந்த இடத்துல இருந்து அந்த 2 பொருட்களையும் அகற்றிட்டு புதுசாக மறுபடியும் ஏலக்காயையும் கிராம்பையும் வைங்க. அப்படி வைக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 48 நாள்லேயே உங்களுக்கு பணம் தனம் இதெல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற செல்வம் தொடர்ந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நாம் mahalakshmiயை தொடர்ந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். இதுதான் சூட்சமம். நமக்கு கொஞ்சம் பண வரவு வந்த உடனே நாம் செஞ்ச வழிமுறையை மறந்துடவே கூடாது. சில பேரெல்லாம் ஒரு மண்டலம் செய்வாங்க, 2 மண்டலம் செய்வாங்க, அதுக்கப்புறம் விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு அந்த பழைய நிலைக்கே போயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னே தெரியாது. காரணம் இதுதான். குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லும் போது ஒரு குழந்தை நம்மக்கிட்ட எப்பயுமே எப்படி இருக்கும்? அந்த குழந்தைய நாம் சந்தோஷமாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தான் தெய்வமும். தெய்வத்தோட அனுகிரகம் நம்மளுடைய இல்லத்தில் வாசம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பிடிச்ச மாதிரி நாம் நடந்துக்கணும். அந்த தெய்வம் மனம் குளிர்ற மாதிரி அந்த தெய்வத்தை சுற்றி நாம் எல்லா விஷயத்தையும் அமைச்சு வைக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் mahalakshmi நித்தம் நம்மளுடைய வீட்டில் வாசம் செய்வாள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அடுத்த கணமே நம்ம வீட்டை விட்டு அந்த lakshmi தேவி சென்று விடுவாள். அதுக்கப்புறம் பல பரிகாரங்களை பண்ணி தான் நாம் மறுபடியும் அந்த தேவியை அழைக்கணும். அதெல்லாம் தேவையே இல்லை. வந்த mahalakshmiயை நாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னா இதுதான் சிறந்த முறை, எளிய முறை. ரெண்டாவது, சில பேரெல்லாம் நான் பார்த்துருக்கேன், mahalakshmiயோட நீங்கள் அந்த படத்தை எப்படி வைக்கிறீங்க? உங்கள் வீட்டுக்கு யார் வராங்களோ அவங்க கண்ணில் படுற மாதிரி வைக்கிறீங்க. நிச்சயமாக அது முற்றிலும் தவறு. உங்கள் வீட்டுக்கு உள்பகுதியை பார்த்தா மாதிரி நீங்கள் mahalakshmiயோட படத்தை தான் வைக்கணும். ஏன் அப்படி வைக்கணும் அப்படின்னு சொன்னால், mahalakshmi உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரணும். உள்ளே வந்து உங்கள் வீட்டை உள்ளே பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் செல்வம் உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரும், தனம் உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரும். அந்த lakshmi தேவி வாசலை பார்த்தா மாதிரியும் வர்றவங்களை பார்த்தா மாதிரியும் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும்? வாசலை பார்த்தா மாதிரி தான் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்கள பார்த்தா மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் என்னதான் பண்ணாலும், எத்தனை கோயில்களுக்கு போய் எவ்வளவு பரிகாரங்கள் பண்ணாலும் நமக்கு பணம் பெருகவே பெருகாது. நாம் செல்வாதிபதியாக ஆகவே முடியாது. அப்புறம் எப்பயாவது நீங்கள் வீட்டை சுத்தம் படுத்தணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தயவு செய்து செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த 2 கிழமையில எப்பயுமே பண்ணாதீங்க. அது முற்றிலும் தவறு. செவ்வாய்க்கிழமைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திங்கட்கிழமையில உங்கள் வீட்டை நீங்கள் எவ்வளவு வேணாலும் சுத்தப்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வியாழக்கிழமை, இந்த 2 கிழமைகளில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. செவ்வாயிலும் சரி வெள்ளியிலும் சரி இந்த 2 கிழமையிலையும் உங்கள் வீட்டில் சுத்தப்படுத்தி எந்த விதமான ஒரு பொருட்களையும் தூக்கி உங்கள் வீட்டை விட்டு போடவே வேணாம்.
சில பேருக்கு குபேரனுடைய படத்தையும் சரி விக்கிரகத்தையும் சரி பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. காரணம், குபேரன் தானே செல்வாதிபதி, அப்பேற்பட்டவருடைய படத்தை நாம் வச்சு வழிபடலாமா? நிச்சயமாக வழிபடலாம். அந்த குபேரனை சுற்றி ஏலக்காயையும் கிராம்பையும் ஒரு வெள்ளை துணியில் மடித்து வைங்க. உங்களுடைய வீட்டில் செல்வம் பெருகும், இதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்களுடைய வீட்டில் mahalakshmi வாசம் செய்வதை யாராலையுமே தடுக்க முடியாது. நீங்கள் இது வரைக்கும் கேட்ட வழிமுறைகளை எல்லாத்தையும் கண்டிப்பாக பின்பற்றணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட. இந்த விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பித்த உடனேயே நிச்சயமாக உங்களுடைய பண வரவில் ஒரு மாற்றத்தை உங்களால் காண முடியும். அப்படி நீங்கள் மாற்றத்தை காணும் தருணம்தான் mahalakshmi உங்களை தேடி வரக்கூடிய தருணம். அந்த தருணத்தை நாம் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே இந்த விஷயத்தை தொடர்ந்து 48 நாளைக்கு ஒரு முறை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய இல்லத்தில் செல்வ கடாட்சம் பெருகும், நமக்கு பண வரவு அதிகரிக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட. நன்றி.